ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. இன்றைக்கி நம்ம வீடு மாப் போடுறதுக்கு என்னென்ன போட்டு யூஸ் பண்ணலான்னு பார்க்குறாங்க பார்க்கலாங்களா? அந்த மார்க்கெட்டில் நிறைய விற்கிறாங்கல்ல வீடு துடைக்கிறதுக்குன்ட்டு, அந்த மாதிரி ஏதாச்சும் வாங்கி நம்ம காசு வேஸ்ட் பண்ண வேணாமா. வீட்டில் இருக்கிறதை வச்சு நம்ம வீடு வாசனையாக கம கமன்னு வாசனையாக நல்லா பாசிட்டிவாக நல்லா இருக்கிற மாதிரி என்னென்ன போட்டு நம்ம கலந்து மாப் போடுறோன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள்மா, அது கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்தது கற்பூரம்மா. கற்பூரத்தை எந்த கற்பூரம்னாலும் பரவாயில்ல, இந்த கற்பூரம் இல்லாட்டி பச்சை கற்பூரம் எதுனாலும் சரிம்மா, அதை நசுக்கி அதில் போட்டுருவோம்மா. மா அடுத்து வந்து கல்லுப்புமா, கல்லுப்பு அதையும் அதில் போட்டுடலாம். அடுத்தது கம்ஃபர்ட் இருக்குல்லாமா நம்ம வீட்டில், நீங்கள் என்ன துணிக்கு வாசனைக்கு போடுறீங்களோ அது அது கொஞ்சோண்டு ஊற்றலாம்மா, வாசனையாக இருக்கும். இப்போ போட்டதெல்லாம் வீடு வந்து பாசிட்டிவாக இருக்கிறதுக்காக போட்டிருக்கோம். வீட்டில் எந்த பூச்சி போட்டிருந்தாலும் அந்த கற்பூரம் உப்பு மஞ்சள் போட்டிருக்கிறதுனால அதெல்லாம் போயிடும். இது வந்து வாசனைக்கு ஒரு கொஞ்சோண்டு ஊற்றிருக்கேம்மா. உங்கள்கிட்ட எது இருந்தாலும் சரி ஊற்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. க்ளீனிங்க்காக வந்து ஒன்று நம்ம விம் போட்டுக்கலாமா, இல்லாட்டி சர்ஃப் எக்ஸல், இது ரெண்டில் ஏதாச்சும் நம்ம ஒன்று கொஞ்சமாக அதில் ஊற்றிக்கிட்டோன்னா வீடு நல்லா பல பல பலன்னு இருக்கும்மா. இது நான் செஞ்சு பார்த்தது தான் உங்களுக்கு, நான் வந்து நான் செய்கிறது தான் உங்களுக்கு காமி காமிச்சிட்ருக்கேன். சும்மா ஒரு ட்ராப்ஸு, ஆ அவ்வளோதாம்மா. நான் விம் தான் ஊற்றிருக்கேன், கொஞ்சோண்டு ஊற்றிருக்கேன். இதை வந்து இப்போ நான் உங்களுக்கு வீடு வந்து மாப் போட்டு காட்டுறேம்மா. இல்லை உங்களுக்கு இதுனாலும் இது இருந்துச்சுன்னா இது கூட நீங்கள் ஊற்றிக்கலாமா, ரெண்டில் எதாவது ஒன்று ஊற்றிக்கலாம். இப்போ நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இது எல்லாமே கலக்கணும்மா. இது நல்லா எடுத்து பிழிஞ்சிக்கலாம்மா. பிழிஞ்சிக்கிட்டு நல்லா டைட்டாக பிழிஞ்சுக்கோங்க. அப்போ நம்ம வீட்டில் வந்து தண்ணி ரொம்ப இல்லாமல் இருக்கும்மா. இப்போ நான் பக்கெட் எடுத்துட்றேன். இங்கே பாருங்கம்மா, தொடச்ச இடம் எப்படி இருக்குது பாருங்கள்.
தொடச்ச இடம், அது துடைக்காத இடம் அங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது தொடச்ச இடம் எப்படி இருக்குது பாருங்கள். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரியுதுங்களா? நீங்கள் வந்து கடையில் போயிட்டு வேறு கெமி கெமிக்கல் வேறு எதுவும் வீடு துடைக்கிறதுக்குன்னு தனியாக நீங்கள் வாங்கவே வாங்காதீங்கம்மா. இந்த நம்ம வீட்டில் என்ன லிக்விட் இருக்குது, விம்மு, நம்ம துணி துவைக்கிறது சர்ஃப் எக்ஸலோ வேறு என்ன வச்சுருக்கீங்களோ அதை அதை கொஞ்சோண்டு ஊற்றிட்டு மஞ்சளும் உப்பு கற்பூரம் இது மூணு முக்கியம்மா. இது மூணையும் ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாசனைக்கும் கொஞ்சோண்டு அந்த சோப்பு இது ஏதோ ஒரு எஸ் இது சோப்பு சர்ஃப் எக்ஸலோ ஏதோ ஒன்று போட்டு அதுவும் கொஞ்சோண்டு போட்டு நீங்கள் தொடச்சிங்கன்னா வீடு பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும் பாருங்கள். இது வந்து தொடச்ச இடம், அந்த அந்த கடைசி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து துடைக்காத இடம். எப்படி டிஃப்ரெண்ட் தெரியுதுங்களா உங்களுக்கு? பாருங்கள், இன்னும் கூட நல்லா இங்கே பாருங்கள். இப்போ இந்த சைடும் தொடச்சிருக்கேன் பாருங்கள். துடைக்க துடைக்க பாருங்கள், வித்தியாசம் தெரியும் பாருங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு நான் காட்டுறேம்மா வித்தியாசத்தை பாருங்கம்மா. தொடச்ச இடம் எப்படி இருக்குன்ட்டு பல பல பலன்ட்டு. துடைக்காத இடத்த நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது துடைக்காத இடம்மா. இது தொட நடுவில் இருக்கிற தொடச்ச இடம்மா. அந்த சைடு டஸ்ட்டாக தெரியுது பாருங்கள், அது துடைக்காத இடம். இது பார்த்தீங்களா, வீடு நல்லா பளபளன்னு இருக்குங்களா? இந்த டிப்ஸை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, இது ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம ஒரு லிக்யூடு தயார் பண்ணோம்லம்மா, அதை வச்சு நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். இந்த லிக்யூட் நம்ம தயார் பண்ணியிருக்கோம்லம்மா, இது பாருங்கள், இது ஊற்றி வச்சுருக்கேன். எத்தனை நாள் ஆச்சு, இது ஒன்றும் வீணாக போகாதுமா. நம்ம நம்ம காலின் பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்ப்ரே பாட்டில், எந்த எந்த ஸ்ப்ரே பாட்டிலாக இருந்தாலும் பரவாயில்ல. இதை வச்சு இப்போ நான் கண்ணாடியை தொடச்சி காட்டுறேன், எப்படி இருக்குது பாருங்கள். இது இது தயார் பண்ணுறது எப்படின்ட்டு நான் வந்து வீடியோவில் போட்டிருக்கேன், அதை போய் நீங்கள் பாருங்கள். பெரிய வீடியோவில் போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். இப்போ நான் இதை தொடச்சி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் வச்சு இப்படி இப்படி ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம்லம்மா, இதை வந்து நம்ம நியூஸ் பேப்பர் வச்சு ஃபஸ்ட்டு தொடச்சிருவோம்மா. தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு வந்து ஒரு துணி வச்சு கிளாத் வச்சு இங்கே பாருங்கள், இப்படி தொடச்சிட்டோன்னா இந்த ஒரு ஸ்ப்ரே பாருங்கள் நமக்கு எத்தனை யூஸ் ஆகுது. இந்த ஒரு ஸ்ப்ரே செய்கிறதுக்கு வந்து நான் பெரிய வீடியோவில் போட்டிருக்கேம்மா. இந்த ஸ்ப்ரேவை எப்படி தயார் பண்ணுறதுன்ட்டு. நம்ம வெளியில் கடை கடையில் போய் காசு கொடுத்தெல்லாம் எதுவும் வாங்க வேண்டாம். இந்த மாதிரி ஸ்ப்ரேக்கு நம்ம வீட்லேயே நம்ம தயார் பண்ணலாம். இதை நான் வந்து பெரிய வீடியோவில் போட்டிருக்கேன். நான் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் காலினில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் இருந்ததுனால அதில் ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து அதையும் வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது நம்ம பார்ப்போம். இப்படி பளபளன்னு ஆயிடுச்சு பார்த்தீங்களா.
எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஒரு ஸ்ப்ரே தாம்மா. கண்ணாடி எப்படி பல பல பலன்னு ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நீட்டாக இருக்குங்களா? அடுத்தது இந்த மாதிரி தலகாணியெல்லாம் இருக்குது. இது சோஃபா செட் இருக்குல்லம்மா, தலகாணிக்கு அப்புறம் கொடுத்தலாம். சோஃபா செட்டுக்கு பார் இப்படி ஸ்ப்ரே பண்ணிட்டிங்கன்னா வாசனையாக இருக்கும்மா. அதே மாதிரி ஸ்க்ரீனு, ஸ்க்ரீனுக்கும் இதே மாதிரி ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா வாசனையாக இருக்கும். வீடே வாசனையாக இருக்குமா. இப்போ இப்படி இந்த மாதிரி சோஃபாவுக்கு, சோஃபாவுக்கு தலகாணி இருக்குங்களா, அதுக்கு இதுக்கு இப்படி ஸ்ப்ரே பண்ணிக்கணும். அதுக்கு நம்ம வாசலில் ஸ்க்ரீன் போட்டிருக்கோம், அதுக்கும் அதே மாதிரி பண்ணிக்கணும். இப்போ வாசலில் நல்ல வாசனையாக இருக்கும். கீழே அந்த மேட் இருக்குங்களா, அதுக்கும் நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம், வாசனையாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த மாதிரி வாசப்படியில் இந்த மாதிரிலாம் போட்டிருப்போம்மா கிளாத்தில், அதுக்கும் இப்படி ஸ்ப்ரே பண்ணோன்னா வாசல்லையும் வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி பூவு, பிளாஸ்டிக் பூவு, பிளாஸ்டிக் பூ பூ இதுக்கெல்லாம் கூட அப்படியே வாசனையாக இருக்குமா. இது பிடி பிடிச்சிருக்குங்களா இந்த மாதிரி ஐடியாலாம்? இந்த ஒரு ஸ்ப்ரே தாம்மா, ஒரு ஸ்ப்ரே தான் இத்தனையும் நம்ம பண்ணியிருக்கோம். அடுத்து இந்த ஒரு ஸ்ப்ரேவை வச்சு ஃப்ரிட்ஜுமா, ஃப்ரிட்ஜு கூட நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாமா. ஃப்ரிட்ஜை கூட தொடச்சிக்கலாம் நீட்டாக. பாருங்கம்மா, ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக ஸ்ப்ரே போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரு துணியை வச்சு தொடச்சிங்கன்னா பளிச்சுன்னு ஆயிடுச்சு பார்த்தீங்களா ஃப்ரிட்ஜு. ரொம்ப பழைய ஃப்ரிட்ஜுமா. இந்த ஃப்ரிட்ஜு பளிச்சுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். எத்தனை வருஷம் பழசு தெரியுங்களா இது? இந்த ஃப்ரிட்ஜு ஒரு முப் முப்பது முப்பது வருஷம்மா, முப்பது வருஷத்து ஃப்ரிட்ஜு இது, பழைய ஃப்ரிட்ஜு. இது நல்லா ஓடுறதுனால நாங்கள் அப்படியே வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த ஒரு ஸ்ப்ரேவை வச்சு இதை தொடச்சதுனால இப்போ இது பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இந்த ஒரு ஸ்ப்ரேவை வச்சு உங்களுக்கு நிறைய யூஸ் இருக்குமா. ட்ரெஸ்ஸிங் டேபிள் கூட அதே மாதிரி பண்ணலாம், க்ளீனிங் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். பீ பீரோவுக்கு க்ளீன் பண்ணலாம். இது எப்படின்னு சொல்லிட்டு பெரிய வீடியோவில் இருக்குது, போய் பாருங்கள். வீடு பாருங்கள் எப்படி நல்லா பல பல பலன்னு ஆயிடுச்சுங்களா? பிடிச்சிருக்குங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் இது ஏதாவது சொல்லணுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேம்மா, தேங்க்யூம்மா.